பொய் தூதர்கள் கொல்லப்படுதல். இப்பொழுது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் சென்ற படை மதினாவிலிருந்து நிறைவாக ஓய்வெடுத்திருந்தது. நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் தேவையான அளவுக்கு ஜக்காத்திலிருந்து நிதியும் வந்து சேர்ந்திருந்தது. இப்பொழுது அஃப்ரக்கில் தங்கிக் கொண்டு பொய் தூதர்களின் அட்டகாசங்களை அடக்குவதற்குண்டான தயாரிப்புகளை செய்ய ஆரம்பித்தார்கள் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பொய் தூதர்களின் கொட்டங்களை அடக்குவதற்கென்றே 11 படை பிரிவுகளை உருவாக்கி நாட்டின் பல பாகங்களுக்கு அந்த படைகளை அபூபக்கர் அவர்கள் அனுப்பி வைக்க ஆரம்பித்தார்கள். துல் கஸ்ஸாவில் இருந்து கொண்டு அபூபக்கர் அவர்கள் 11 படைப்பிரிவுகளை தயாரித்ததோடு அதற்கு 11 தலைமையையும் நியமித்ததோடு எந்த தலைமையுடன் எந்த குலத்தவர்கள் இணைந்து கொள்வது என்ற திட்டத்தையும் அறிவித்தார்கள். ஒவ்வொரு தலைமையும் அவரவருக்கென்ற தனிப்பட்ட உத்தரவுகளை ஹலீஃபாவிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். இதற்கு முன் சந்தித்த எதிரிகளுக்கும் இப்பொழுது சந்திக்கப் போகும் எதிரிகளுக்கும் மிகவும் வித்தியாசம் இருந்தது. எனவே அதனை கருத்தில் கொண்டு எவ்வாறு தாக்குதல் தொடுப்பது, போரை ஆரம்பிப்பது என்பன போன்ற அறிவுரைகளை தனது தளபதிகளுக்கு வழங்கி அவர்களை அனுப்பி வைக்க ஆரம்பித்தார்கள். இந்த அடிப்படையில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துலைஹா என்பவனுக்கு எதிராகவும், இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முசைலமாவுக்கு எதிராகவும், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஸ்வத் அன்சிக் என்பவனுக்கு எதிராகவும் அனுப்பி வைக்கப்பட்ட முக்கிய தோழர்கள் ஆவார்கள். இன்னும் பொதுவான சில உத்தரவுகளை அனைத்து தளபதிகளுக்கும் ஹலீஃபா அவர்கள் வழங்கினார்கள். இந்த உத்தரவுகளில் எதிரிகளை எதிர்த்து போர் தொடுப்பதற்கு முதலாக அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படியும் இஸ்லாத்திற்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளையும் கைவிடும்படியும் விண்ணப்பித்துக் கொள்வது, இன்னும் சமாதான ஒப்பந்தங்களை செய்வதற்கு முன் வரும் பட்சத்தில் போர் நடவடிக்கைகளை கைவிடுவது போன்ற முறைகளுக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும், இவற்றில் எதுவுமே அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் இறுதி நடவடிக்கையாக போரை துவங்கும்படியும் ஹலீஃபா அவர்கள் அனைத்து தளபதிகளுக்கும் பொதுவான உத்தரவு ஒன்றை பிறப்பித்து அவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஹலீஃபா அவர்களால் உருவாக்கி வழங்கப்பட்ட பிரமாணங்களை ஒருவர் முதலில் சென்று எதிரிகளிடம் வாசித்து காட்டுவது, அதற்காக அங்கு அதான் சொல்லப்பட்டு மக்களை ஒன்று திரட்டுவது, இவ்வாறு ஒன்று திரட்டப்பட்ட மக்களிடம் ஹலீஃபாவின் பிரமாணங்களை வாசித்து காட்டுவது, இதனை செவியுற்று விட்ட பின் எவர் அதனை ஏற்காது அங்கிருந்து திரும்பிச் சென்று விடுகின்றாரோ அவரை இஸ்லாத்தின் எதிரியாக கணிப்பிடுவது, அவர்களை ஒடுக்குவது என்பதுதான் முஸ்லிம்களின் திட்டமாக இருந்தது. இதுவல்லாமல் இன்னும் சில கட்டளைகளையும் ஒவ்வொரு தளபதிகளுக்கும் அவரவர் செல்லக்கூடிய பகுதிகளுக்கு ஏற்றவாறு உத்தரவுகளும் வழங்கப்பட்டன. இந்த விரிவான அடிப்படையில் 11 படை பிரிவுகளும் அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த 11 படை பிரிவுகளின் பணிகள் பற்றி நாம் இங்கு நோக்குவது மிகுந்த சிரமமான ஒன்று என்பதால் குறிப்பிட்ட சில படை பிரிவுகளின் பணிகள் குறித்து நாம் இங்கு சிறிது நோக்குவோம்.
பனி தையி ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பனி தையி என்ற குலத்தை எதிர்ப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இந்த குலத்தவர்கள் துலைகா என்ற பொய்யனுக்கு ஆதரவளித்து வந்தார்கள். ஹாலித் பின் வலித் அவர்களை அனுப்பி வைக்கப்படுவதற்கு முன்பதாக அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபுபக்கர் அவர்கள் இந்த கோத்திரத்தவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள். முஸ்லிம்களின் அனைத்து தயாரிப்பு பற்றியும் அவர்களிடம் விளக்கி கூறுவது, அதன் மூலம் ஏற்படக்கூடிய பாரதூரமான விளைவுகள் குறித்து எச்சரிக்கை செய்வது ஆகியவையே அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியாக இருந்தது. இப்பொழுது இஸ்லாத்தின் தூதை ஏந்தி கொண்டு அத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பனி தையி குலத்தவர்களை நோக்கி சென்றார்கள். பனி தையி குலத்தவர்களே, முஸ்லிம்களிடம் மோதுவது குறித்து நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் மோதுவதென்று முடிவெடுத்தால் அதைவிட பாரதூரமான விளைவொன்றை நீங்கள் இனி சந்திக்கப் போவதும் இல்லை என்று கூறினார்கள். அத்தி அவர்களின் முதல் முயற்சி சற்று தோல்வியை தழுவி இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர் செய்த முயற்சி நல்ல பலனை தந்தது. இப்பொழுது இஸ்லாத்தின் பால் தங்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள சம்மதித்த அவர்கள், நாங்கள் இஸ்லாத்திற்குள் வந்துவிட்டோம் என்பதை துலைகா அறிந்து கொண்டால் எங்களையும் எங்களது மனைவி மக்களையும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்து விடுவான். எனவே எங்களது மனைவி மக்களை பாதுகாப்பாக அவனிடம் இருந்து மீட்டுக் கொள்வதற்கு சற்று எங்களுக்கு அவகாசம் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். இவர்களது இந்த வேண்டுகோளை அத்தீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதி ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தெரிவிக்கவே அவரும் அதற்கு சம்மதித்து 3 நாட்கள் அவகாசத்தை வழங்கி விடுகின்றார்கள். பனி தையி குலத்தவர்கள் வாக்களித்தது போல தங்களது குடும்பத்தவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றதன் பின்பு தங்களை மீண்டும் இஸ்லாத்திற்குள் இணைத்துக் கொண்டார்கள். ரத்தம் எதுவும் சிந்தாமல் இப்பொழுது முஸ்லிம்கள் பனி தையி குலத்தவர்களுக்கு எதிரான போர் நடவடிக்கையில் வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது ஹாலித் பின் வலித் அவர்கள் தனது படையை பனி ஜதீலா என்ற குலத்தை நோக்கி திருப்பினார்கள். இப்பொழுது ஹாலித் பின் வலித் அவர்களது படையில் 1000 பனி தையி குலத்தைச் சேர்ந்த குதிரை வீரர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். படையெடுப்புக்கு முன்பு இவர்களிடமும் பனி தையி குலத்தவர்களிடம் பேசி பார்த்தது போன்று பேசி பார்த்து விடுவது என்றும், ஒரு பறவையின் 2 ரெக்கைகள் போன்றவர்கள் பனி தையி குலத்தவர்களும் பனி ஜதீலா குலத்தவர்களும் என்று ஹாலித் பின் வலித் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்த அத்தி அவர்கள் சமாதான தூது சென்றார்கள். பனி தையை போலவே பனி ஜதீலா குலத்தவர்களும் தங்களை இஸ்லாத்திற்குள் மீண்டும் இணைத்துக் கொண்டார்கள். துலைகா என்ற பொய்யனுக்கு எதிராக துவக்கப்பட்ட இந்த போரில் அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சாதுரியத்தால் மிகப்பெரிய வெற்றியை ஹாலித் பின் வலித் அவர்கள் பெற்றார்கள். இந்த வெற்றியை அடுத்து துலைஹா தனது இருப்பிடத்தை விட்டுவிட்டு சிரியாவை நோக்கி ஓடிவிட்டான். பின் அங்கிருந்தபடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஒருமுறை துலைஹா மக்காவிற்கு ஹஜ் செய்யும் நிமித்தம் வந்த பொழுது ஒருவர் அபுபக்கர் அவர்களிடம் துலைஹா வந்திருப்பதாக கூறிய பொழுது, இப்பொழுது துலைஹா ஒரு முஸ்லிம், அவரது நடவடிக்கை பற்றி எந்தவித கேள்வியும் கிடையாது என்று பதில் கூறிவிட்டார்கள். உமர் அவர்களின் காலத்தில் உமர் அவர்களிடம் வந்து பையத்து செய்து கொண்டார் துலைஹா அவர்கள். முசைலமா என்ற பொய்யன் பொய் தூதர்களை முறியடிப்பதற்காக புறப்பட்ட இஸ்லாமிய படைகள் மிகவும் கடுமையானதொரு போராட்டத்திற்கு முகம் கொடுக்க வேண்டியதிருந்தது. எந்த போரும் மிகவும் எளிதாக இருக்கவில்லை. அதிலும் பனு ஹனீஃபா கோத்திரத்தைச் சேர்ந்தவனும் நஜ்து பிரதேசத்தின் யமாமா பகுதியின் முசைலமாவினை எதிர்த்து முஸ்லிம்கள் தொடுத்த போரானது மற்ற போர்களை விடவும் மிக கடுமையான போராக இருந்தது. முஸ்லிம்கள் கடுமையான முறையில் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அவன் இறை தூதர் அவர்களுடைய தூதுத்துவத்தில் தனக்கும் பங்கு இருப்பதாக வாதிட்டான். யமாமா பகுதி மக்களுக்கு இஸ்லாத்தின் தூதை தெளிவாக எடுத்துரைக்க எடுக்கப்பட்ட முயற்சிகளையும் இந்த முசைலமா தனது வாத திறமையினால் முறியடித்தான். மேலும் தொழுகைக்காக அழைக்கப்படும் அதானிலும் இவன் மாற்றம் செய்தான். இன்னும் மதுபானத்தையும் விபச்சாரத்தையும் ஆகுமானவைகளாக அறிவித்தான். இதன் காரணமாக கவரப்பட்ட மக்கள் இந்த வழிகடனை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இன்னும் இவ்வாறு பின்பற்றுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்றது. அந்த பகுதி எங்கும் இவனை பிரபலப்படுத்தியது. இன்னும் இவன் பெண் தூதுவராக தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்ட சஜாவை மணந்து கொண்ட பின் தன்னுடைய தூதுத்துவம் முன்னை காட்டிலும் வலுவடைந்திருப்பதாகவும் இவன் கூற ஆரம்பித்து விட்டான். எனவே முதலில் அனுப்பி வைக்கப்பட்ட அழைப்புக்கு எந்தவித பலனும் இல்லாத காரணத்தால் இப்பொழுது போரை துவக்க வேண்டிய கட்டாயம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. எனவே இவனை எதிர்த்து போர் புரிய முதலில் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களை அடுத்து சுரஹ்ஃபில் பின் ஹஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையிலும் படைகள் அனுப்பப்பட்டன. ஆனால் இந்த இரு படைகளையும் முசைலமா தோற்கடித்தான். இப்பொழுது ஹலீஃபா அபுபக்கர் அவர்கள் ஹாலித் பின் வலீத் அவர்களது தலைமையில் ஒரு படையை தயார் செய்து முசைலமாவை எதிர்த்து போர் புரிய அனுப்பி வைத்தார்கள். ஹாலித் பின் வலீத் அவர்கள் சற்று முன்தான் துலைஹா என்ற பொய்யனை தோற்கடித்து வந்திருந்தார்கள். இன்னும் தாஃபித் பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் அன்சாரிகளையும், சைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் முஹாஜிர்களையும் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது படைகளுடன் சேர்ந்து கொள்ளும்படி ஹலீஃபா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். ஹாலித் பின் வலீத் அவர்கள் படை நடத்தி வருகின்றார்கள் என்பதனை கேள்விப்பட்ட முசைலமா தனது படைகளை மேலும் அதிகரித்ததோடு இப்பொழுது 40,000 படை வீரர்களுடன் முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக தனது படையை தயாராக்கி அந்த படைகளை அக்ரஃபா என்ற இடத்தில் நிலை கொள்ள வைத்தான். இப்பொழுது இரண்டு படைகளும் நேருக்கு நேர் மோதுவதற்காக தயாராகிவிட்டன. இப்பொழுது முசைலமாவின் படைப்பிரிவில் இருந்த நகார் என்பவன் முன்வந்து தன்னை எதிர்க்கும் துணிவு முஸ்லிம்களில் எவருக்கும் உண்டா என்று கர்ஜித்து நின்றான். அவனது சவாலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தம்பியான சைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவனுடன் மோதினார்கள். ஒரே வாழ்வீச்சில் அவனது தலையை தரையில் உருட்டி விட்டார்கள் ஸைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த நேருக்கு நேர் யுத்தம் முடிந்தவுடன் யுத்தம் ஆரம்பமாகியது. ஆரம்பத்தில் முசைலமாவின் படைகளை எதிர்க்க இயலாத முஸ்லிம்கள் பின்வாங்கினார்கள். இன்னும் சிறிது நேரம் கழித்து முஸ்லிம்கள் கலைந்து ஓடவும் ஆரம்பித்தார்கள். இதனை பயன்படுத்திக் கொண்ட முசைலமா ஹாலித் பின் வலீத் அவர்களது கூடாரம் வரைக்கும் முஸ்லிம் படைகளை துரத்தி கொண்டு வந்து விட்டான். ஏன்? ஹாலித் பின் வலீத் அவர்கள் கூட பின்வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள்ளானார்கள். அப்பொழுது கூடாரத்தில் ஹாலித் பின் வலீத் அவர்கள் இல்லை. அவர்களது மனைவி உம்மு தமீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அங்கே காவலுக்கு முஜாஆ என்ற கைதி நின்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் ஹாலித் பின் வலீத் அவர்களின் மனைவியான உம்மு தமீம் அவர்களை கொலை செய்யும் நோக்கத்துடன் முசைலமாவின் ஆட்கள் கூடாரத்தில் நுழைந்தார்கள். இதனை கண்ட கைதி முஜாஆ அவர்களை தடுத்து நிறுத்தியதோடு, அந்த பெண்மணியோ சுதந்திரமான பெண், போயும் போயும் ஒரு பெண்ணையா நீங்கள் கொல்லப் போகின்றீர்கள்? அதோ பாருங்கள், அவர்களது ஆண்கள் நிற்கின்றார்கள், அவர்களை எதிர்த்து போரிடுங்கள் என்றதுடன் உம்மு தமீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டுவிட்டு முசைலமாவின் ஆட்கள் அந்த கூடாரத்தை விட்டும் அகன்று விடுகின்றார்கள். அந்த இடத்தை விட்டும் அகலும் பொழுது கூடாரத்தை பிணைந்திருந்த கயிறுகளை வெட்டி அறுத்தெறிந்து விட்டு செல்கின்றார்கள். முசாஆ அவர்கள் ஹாலித் பின் வலீத் அவர்களால் சிறை பிடிக்கப்பட்ட கைதியாக இருப்பினும் அந்த கூடாரத்தை விட்டுவிட்டு ஹாலித் பின் வலீத் அவர்கள் கிளம்பும் பொழுது அதன் பாதுகாப்பு பொறுப்பை முஜாஆவிடம் ஹாலித் பின் வலீத் அவர்கள் ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். ஹாலித் பின் வலீத் அவர்களின் நடத்தை காரணமாகவும் முஜாஆவை கௌரவமாக நடத்தியதன் காரணமாகவும் கவரப்பட்ட முஜாஆ அதற்கு பிரதியீடாக ஹாலித் பின் வலீத் அவர்களின் மனைவியை காப்பாற்ற மிகவும் சாதுரியமான முறையில் முசைலமாவின் ஆட்களை சமாளித்து அதன் மூலம் உம்மு தமீம் அவர்களை காப்பாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அசைக்க முடியாத இஸ்லாத்தின் இறை நம்பிக்கையானது சற்று நேரத்தில் தோற்றுவிட்டோம், நம்மால் முசைலமாவை எதிர்த்து நிற்க முடியாது என்று சிதறி ஓடிய முஸ்லிம்களை எவர் அசைந்தாலும் அசையாத உள்ளத்துக்கு சொந்தக்காரரான தலைமை தளபதி நிலைமையின் விபரீதத்தினை புரிந்து கொண்டு கன நேரத்தில் மீண்டும் சுதாரித்துக் கொண்டு சிதறி ஓடிய முஸ்லிம்களை மீண்டும் ஒருங்கிணைத்து அவர்களை களத்தில் நிற்க வைத்து போராட வைத்த நிகழ்வானது இன்றும் வரலாற்று பக்கங்களில் சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவர் பின் ஒருவராக தாங்கள் வந்த நோக்கம் நிறைவேற ஒருவர் பின் ஒருவராக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார்கள் முஸ்லிம் வீரர்கள். ஓடிக்கொண்டிருந்த தோழர்களை பார்த்து தாஃபித் பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூவினார்கள், என் அருமை தோழர்களே, இன்று நீங்கள் மிக மோசமானதொரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு விட்டீர்கள். யா அல்லாஹ், இந்த யமாமா மக்கள் வணங்குபவற்றை விட்டும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே, இந்த முஸ்லிம்களின் செயல்களை விட்டும் நான் ஒதுங்கிக் கொண்டேன். இதோ இங்கே பாருங்கள் தோழர்களே, இவ்வாறுதான் தாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே எதிரியை நோக்கி விரைந்தார்கள் தாஃபித் பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எதிரிகளில் ஒருவனை தாவித் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாக்கிய பொழுது அவன் கொடுத்த எதிர் தாக்குதலின் காரணமாக தாவித் பின் ஹைஸ் அவர்கள் தொடை துண்டிக்கப்பட்டது. மிகவும் துணிச்சலானதொரு முஸ்லிம் வீரர் ஒருவர் துண்டிக்கப்பட்ட தொடையை எடுத்து எதிரியின் பக்கம் வீசினார்கள். அந்த தொடை எவன் மீது பட்டதோ அவன் அக்கணமே உயிரை விட்டான். தாவித் பின் ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உயிர் தியாகி ஆகிவிட்டார்கள். இருப்பினும் முஸ்லிம்கள் இன்னும் தங்களது கூடாரத்தை விட்டும் வெகு தூரம் விரட்டப்பட்ட நிலையில் இருந்தார்கள். இந்த நிலையில் முஸ்லிம்களை பார்த்து ஸைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஓடிக்கொண்டிருந்த முஸ்லிம்களை தடுத்து நிறுத்திய அவர் கூறினார், இந்த கூடாரம் காலியானதன் பின் நீங்கள் எங்குதான் போக முடியும்? இறைவன் மீது சத்தியமாக எதிரியை துரத்தி அடித்து வெற்றி வாகை சூடும் வரையிலும் அல்லது இறைவனிடம் என்னை ஒப்படைக்கும் வரையிலும் இதற்கு மேல் நான் ஒரு வார்த்தை பேச மாட்டேன். அதன் காரணமாக நான் அவனிடம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை கூறிக்கொண்டே எதிரியை நோக்கி பாய்ந்த ஸைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களது கையில் வாளை ஏந்தி கொண்டிருந்த நிலையிலேயே இறையடி சேர்ந்தார்கள். அவருக்கு பின் அபு ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறிக்கொண்டே எதிரியின் மீது பாய்ந்தார்கள். ஓ என் அருமை குர்ஆனிய மக்களே, உங்களது செயல்களின் மூலம் குர்ஆனை அழகுபடுத்துங்கள். இப்பொழுது அபு ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்டார்கள். ஸைத் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்ட பின் பரா பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதவியாளரான அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரர் ஆவார். அவர்கள் முன் வந்தார்கள். இவரிடம் ஒரு விதமான பழக்கம் இருந்தது. அதாவது போருக்கு கிளம்பும் முன் அதன் உத்வேகத்தால் இவரது உடல் குலுங்க ஆரம்பித்துவிடும். எந்த அளவுக்கெனில் பிறர் இவரை பிடித்து நிறுத்தும் அளவுக்கு உடல் குலுங்க ஆரம்பித்துவிடும். இப்பொழுது முஸ்லிம்கள் தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருப்பதை நினைத்தும் அடுத்து நாம் களத்தில் மிகவும் உத்வேகத்துடன் இறங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருப்பதையிட்டும் அவரது உடல் குலுங்க ஆரம்பித்தது. அந்த நிலையிலேயே தனது தோழர்களை பார்த்து கூவி அழைக்க ஆரம்பித்தார். என் அருமை முஸ்லிம்களே, நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்? இங்கே பாருங்கள், உங்களது சகோதரன் பராஆ பின் மாலிக் நின்று கொண்டிருக்கின்றேன், என்னிடம் விரைந்து வாருங்கள். பராஆ பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூவி அழைத்ததன் தாக்கம் உணர்வு கொண்ட சில முஸ்லிம் வீரர்கள் பராஆவை நோக்கி தங்களது அர்ப்பணம் செய்யும் நோக்கில் திரண்டு வந்தார்கள். வந்த வேகத்திலேயே எதிரியுடன் களம் புகுந்து போராட ஆரம்பித்தார்கள். இந்த புதுவித தாக்குதலை எதிர்பாராத எதிரிகளால் இந்த குழுவினரை தாக்கி பிடிக்க இயலாமல் பின்வாங்க ஆரம்பித்த எதிரிகள் முசைலமாவின் தீவிர ஆதரவாளனான முஹக்கம் பின் அல் துஃபைல் என்பவன் கூடாரம் அடித்திருந்த இடம் வரை வந்து விட்டார்கள். பின்வாங்கி ஓடிய எதிரிகள் தங்களது ஆட்களை பார்த்ததும் முஸ்லிம்களை தாக்குவதற்காக தங்களது தோழர்களை கூவி அழைக்க ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் அப்துர் ரஹ்மான் பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எய்ததொரு அம்பு அல் துஃபைலின் கழுத்தில் சொருகியது. அந்த நிலையிலேயே அவன் இறந்து தரையில் சரிந்தான். முஸ்லிம்களின் இந்த முன்னேற்றம் புதுவித தெம்பை முஸ்லிம்களுக்கு அளித்தது. இதன் காரணமாக அவர்கள் எதிரிகளை ஹதீகா என்ற இடம் வரை பின்வாங்கச் செய்தார்கள். இந்த இடத்தில் முசைலமா பாதுகாப்பானதொரு கோட்டையில் நுழைந்து கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஆரம்பித்தான். அவனை தொடர்ந்து அவனது ஆட்களும் அந்த கோட்டைக்குள் நுழைந்து கொண்டு கோட்டை கதவை தாளிட்டுக் கொண்டார்கள். இப்பொழுது பராஆ பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தோழர்களை அழைத்து, தோழர்களே, இந்த தாளிடப்பட்ட கோட்டை மதில்களையும் தாண்டி கோட்டைக்குள் என்னை தூக்கி எறியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அங்கிருந்த தோழர்கள் இந்த ஆபத்தான செயலில் இறங்க மனமில்லாமல் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் பராஆ பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தோழர்களை வற்புறுத்தி தன்னை கோட்டைக்குள் தூக்கி எறியுமாறு வேண்டிக் கொண்டார். பின் கோட்டை சுவரின் மீதேறி கோட்டைக்குள் குதித்த பராஆ பின் மாலிக் அவர்கள் நேரே வாயிற் கதவருகே சென்று வாயிற் கதவை முஸ்லிம்கள் நுழைவதற்காக திறந்து விட்டார்கள். கோட்டை கதவு திறந்தவுடன் உள்ளே நுழைந்த முஸ்லிம் வீரர்கள் எதிரிகளை தாக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் எதிரிகளும் சளைக்காமல் போரிட்டார்கள். முசைலமா தனது இடத்தை விட்டும் அகலவில்லை, விட்டுக் கொடுக்காது போரிட ஆரம்பித்தான். இப்பொழுது ஹாலித் பின் வலித் அவர்கள் தனது யுத்த தந்திரத்தை மாற்றி அமைக்க ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு கோத்திரத்தாரையும் அழைத்து அவரவர் அந்த கோத்திரத்து தலைவருக்கு கீழ் போரிடுமாறு தனது தோழர்களை கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் யார் பலவீனமாக இருக்கின்றார்கள் என்பது தெரிந்துவிடும். இப்பொழுது ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தங்களது திறமையையும் தங்களது முழு பலத்தையும் பிரயோகித்து தங்களது அணிக்கு கௌரவம் சேர்க்க வேண்டும். பலவீனமான நிலையில் நாம் இருந்துவிடக் கூடாது, நமக்கு ஒப்பாக யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு போரிட வேண்டும் என்ற உத்வேகம் பிறக்கவே முன்னை காட்டிலும் அனைவரும் மிகவும் உத்வேகத்துடன் போரிட ஆரம்பித்தார்கள். முஹாஜிர்கள் பக்கமும் அன்சாரிகள் பக்கமும் மிகவும் அதிகமான இழப்புகள் ஏற்பட்டன. இருப்பினும் இன்னும் முசைலமா தனது பிடியை சற்றும் தளர்த்தாமல் போரிட்டுக் கொண்டிருந்தான். முசைலமா கொல்லப்படாதது வரைக்கும் இந்த போர் நிற்காது என்பதை ஹாலித் பின் வலித் அவர்கள் உணர ஆரம்பித்தார்கள். இப்பொழுது ஹாலித் பின் வலித் அவர்கள் முன்வந்து, தனி நபர் யுத்தத்துக்கு தயாரா? என்னை எதிர்க்கும் சக்தி உங்களில் எவருக்கேனும் உண்டா என்று கூவி அழைக்க ஆரம்பித்தார். அவரது அறைகூவலை ஏற்று முன்வந்த பலர் அவரது வாளுக்கு இரையாகி உயிரை மாய்த்து கொண்டனர். இவ்வாறாக முன்னேறி கொண்டிருந்த ஹாலித் பின் வலித் அவர்கள் இறுதியாக முசைலமா இருக்கின்ற இடத்தின் அருகே வந்து விட்டார். அவனிடம் பேச்சு கொடுத்து கொண்டே அவன் எதிர்பாராத வகையில் அதிரடி தாக்குதல் ஒன்றை நடத்திய ஹாலித் பின் வலித் அவர்கள் அந்த அதிரடி தாக்குதலின் காரணமாக நிலை குலைந்தான் முசைலமா. பின் தனது தோழர்களை பார்த்து ஹாலித் பின் வலித் அவர்கள் கூறினார்கள், தோழர்களே, நீங்கள் தைரியத்தை இழக்க வேண்டாம். உறுதியாக நின்று நீங்கள் தாக்கினீர்கள் என்றால் அதனை சமாளிக்கும் சக்தி அவர்களுக்கு கிடையாது. எதிரியை சுலபமாக வீழ்த்தி விடலாம் என்று ஆர்வமூட்டினார். ஒரு தாக்குதலையே சமாளிக்க முடியாமல் நிலை குலைந்து விட்டான். ஒரு தாக்குதலையே தலைவரால் தாக்கி பிடிக்க முடியவில்லையே என்று கூறிக்கொண்டு முசைலமாவின் ஆட்கள் இப்பொழுது கலைந்து ஓட ஆரம்பித்தார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முசைலமாவின் ஆதரவாளர்கள் கேட்டார்கள், முசைலமாவே, உனக்கு அருளப்பட்டிருப்பதாக வாதிட்டாயே, அந்த வேத வாக்குறுதிகள் என்னவாயிற்று இப்பொழுது? முசைலமா பதில் கூறினான், எதனை பாதுகாப்பதற்காக நீங்கள் அணி திரண்டிருக்கின்றீர்களோ அந்த உங்களது கண்ணியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை அவன் முழுவதுமாக சொல்லி முடித்திருக்கவில்லை. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்ற அதே வஹ்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இஸ்லாத்திற்கு முன்னிருந்த பொழுது ஹம்சா அவர்களை கொன்றதனை ஈடு செய்யும் பொருட்டு தன் கையில் இருந்த வேல் கம்பை முசைலமாவை நோக்கி வீசினார். அதனை சமாளிக்க இயலாத முசைலமா கீழே வீழ்ந்த பொழுது அன்சாரிகளில் உள்ள இளைஞர் ஒருவர் அவனது கழுத்தை வெட்டி சாய்த்தார். அபிசீனிய அடிமையான வஹ்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கரங்களால் முசைலமா கொல்லப்பட்டு விட்டான் என்ற செய்தி காட்டு தீ போல் போர்க்களத்தில் பரவ ஆரம்பித்தது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட முசைலமாவின் ஆட்கள் நாலா பக்கமும் சிதறியோட ஆரம்பித்தார்கள். இத்துடன் முஸ்லிம் படை முசைலமாவிற்கு எதிரான போரில் மிக பெரும் வெற்றியை பெற்றது. இந்த போரில் 10,000க்கும் அதிகமான எதிரிகள் கொல்லப்பட்டார்கள் என்று தவறி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியை மரண பூங்கா என்று அழைக்கப்படுவதுண்டு. இப்பொழுது ஹாலித் பின் வலித் அவர்கள் முசைலமாவின் உடலை முஜாஆ அவர்களின் துணையுடன் அடையாளம் கண்டு கொண்டார்கள். இந்த போரில் முஹாஜிர்களும் அன்சாரிகளுமாக 300 பேர்களும் இன்னும் அவர்களல்லாத மற்ற பகுதிகளில் இருந்து வந்து கலந்து கொண்ட முஸ்லிம்கள் 300 பேர்களும் உயிர் தியாகிகளானார்கள். வெற்றியை ஹலீஃபா அவர்களுக்கு அறிவிக்கும் முகமாக பனு ஹனீஃபா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவரையே தனது பிரதிநிதியாக ஹாலித் பின் வலித் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். தன்னிடம் வந்த பனு ஹனீஃபா கோத்திரத்தைச் சேர்ந்த அந்த பிரதிநிதியிடம், பாவச் சுமைகளுடன் உங்களது கோத்திரத்தாரின் உயிர்கள் பிடுங்கப்பட்டது குறித்து நான் வருத்தம் அடைகின்றேன். அவர்கள் நடந்து கொண்ட விதம் மிகவும் கீழ்த்தரமானது என்று அபுபக்கர் அவர்கள் கூறினார்கள். நீங்கள் கேள்விப்பட்டதும் சொல்வதும் அனைத்தும் உண்மையே என்று அந்த பிரதிநிதியானவர் அபுபக்கர் அவர்களிடம் கூறினார். முசைலாமாவினுடைய போதனைகள் தான் என்ன, சற்று கூறுங்கள் பார்ப்போம் என்றார்கள். இதோ அதனுடைய நகல் என்னிடம் இருக்கின்றது என்று கூறிய அவர் ஹலீஃபா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது முன்னிலையில் அதனை வாசித்து காண்பிக்க ஆரம்பித்தார். ஓ தவளையே, இது வேதமாகும். குடிப்பவரை தடுக்காதீர்கள், தண்ணீரை அசுத்தமாக்காதீர்கள். இந்த உலகத்தின் பாதி நமக்குரியது, மற்ற பாதி குறைஷிகளுக்குரியது. ஆனால் குறைஷிகள் மிகவும் கொடூரமானவர்கள். இதனை கேட்ட அபுபக்கர் அவர்கள் இறைவனை புகழ்ந்தவர்களாக, உங்களை இறக்கப்படுவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறிய அபுபக்கர் அவர்கள், இதுதான் உங்களது வேத வசனங்களா? இதில் எந்த தெய்வீக தன்மையும் இல்லையே. இவ்வாறு இருக்கும் பொழுது எதுதான் சத்தியத்திலிருந்து உங்களை பாதை மாற்றிச் சென்றது? பொய் தூதர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் அங்கும் இங்குமாக சில நிகழ்வுகளில் முஸ்லிம்கள் தைரியம் இழந்து பின்வாங்கினாலும் அத்தகைய சந்தர்ப்பங்களை அடுத்து மீண்டும் அவர்கள் சுதாரித்துக் கொண்டு போரிட்டார்கள். பொய்த்தூதர்களை வேறறுத்தார்கள். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டில் பொய்த்தூதர்கள் வேறறுக்கப்பட்ட செய்தி அடுத்தடுத்த பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்தது. குறுகிய 9 மாத கால அவகாசத்தில் மதீனாவிலிருந்து பஹ்ரைன் வரைக்கும் மற்றும் அம்மான் ஆகிய பகுதிகளும் இப்பொழுது முஸ்லிம்களின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது.